வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்னன்னு தெரியல. நான் வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஆறாயிரம்
ஆறாயிரம் ரூபா. பொடி குட்டியா இருக்க மாட்டேங்குது, மூட்டு குட்டியா? கடாயா? மூட்டு குட்டியா ஆறாயிரம் ரூபா. ரேட் பரவாயில்லைங்களா?
போதும், பரவாயில்லைங்க.
எத்தனை மாசம் குட்டிங்க?
இருக்கு, ஏழு மாதம் இருக்குங்க.
ஏழு மாசமான குட்டி ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டு கேட்டீங்க?
இன்னும் ஆறரை சொன்னார், ஒரு ஆறு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
ஆ, ஐநூறுரூவா தான் கம்மி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் இந்த வீரப்பூர் சீசன் வந்தங்காட்டி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் போகுது.
கடாயெல்லாம் ஒன்றும் வாங்கவே முடியாது.
எல்லாம் நல்லா டபுள் ரேட்டு.
ஆமாங்க,
ஆ, கெடாய் பெரிய பெரிய கடாயே வரத்து இருக்க மாட்டேங்குது இன்னைக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. சரி, அப்படியே இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்கிற சந்தை. வீரப்பூர் சீசன் நெருங்குறங்காட்டி பெரிய பெரிய கடாய்கள் வரத்து அதிகமாக இருக்குது. மும்முரமாக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா படா சைஸில் கொம்பு இருக்கிற கடாய் ஒன்று வந்திருக்கு. ஐயா தான் முடிச்சிருக்கிறாரு. என்ன ரேட் வருதுன்னு கேட்போம்.
Welcome to Tamilsingam channel.
ஐயா அது என்ன வேலை வருங்க? வீடியோக்கு வேண்டாம், நீ அப்படியே அந்தல போயிரு அப்படிங்கிறீங்களா? வீடியோல பேச மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி பெரிய தரத்தில் இருக்கிற கடாய்கள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. நீங்கள் ஏதாவது வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
குவாலிட்டி கொண்டு வரும்.
இது எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா?
பல்லு நாலு,
நாலு. என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
முப்பதாயிரம் சொல்லு.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா இந்த கடாய்க்கு?
எல்லாம் அவங்க கேட்குறாங்க இருபத்தி ரெண்டு இருபத்தாறு.
இருபத்தி ரெண்டு இருபத்தாறுக்கு தான் மோதுறாங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ளே போனோம்னா இங்கே பெரிய பெரிய ஆடுகளும்
மரவலைங்க எனக்கு கொடுக்குறியா ஐயா?
இருக்கு. தம்பி, இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரும்?
அண்ணா இதுங்களா பத்து ரூபாயா வருதுங்கண்ணா.
ம், ஒவ்வொன்றும் பத்து ரூபா ரேஞ்சுக்கு வருதா?
ஆறு
எல்லாம் அறுப்புக்காகமா வளர்ப்புக்கா?
அறுப்புங்கண்ணா.
அறுப்புக்கு தான். வாங்கியிருக்கீங்களா விற்கிறதுக்கு?
ஆமாங்கண்ணா, விற்கிற கொண்டு வந்தாங்க.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
இங்கே தாங்கண்ணா, செங்கப்பள்ளிங்கண்ணா.
செங்கப்பள்ளி. இது எப்படி நீங்கள் வியாபாரியா?
ஆமாங்கண்ணா,
அறுப்புக்கு ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா? பெரிய பெரிய ஆடு இதுலேயே இந்த தரத்தில் பெரிய பெரிய கடாய்கள் வாங்கினா என்ன ரேட் வரும்?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்கண்ணா. அண்ணா கிடாய் பொறுத்து வருங்கண்ணா, பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா.
இப்போ பீஸ் கணக்கு பண்ணுறீங்களா வெயிட் கணக்கு பண்ணுறீங்களா?
அண்ணா பீஸ் கணக்குங்கண்ணா.
பீஸ் கணக்கு தான். சரி ஓகே. இந்த மாதிரி கடாய்கள் வாங்குறதுக்கு உங்கள் நம்பருக்கு தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு முப்பத்தி ஏழு ஜீரோ ஒன்று ஜீரோ மூணுங்கண்ணா.
எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஆ இருபது கொண்டு வந்தாங்கண்ணா.
ஆ
ஒரு பத்தாடு வித்துட்டாங்கண்ணா.
பத்தாடு விற்பனை ஆயிருச்சு. சரி, ஓகே. சரிம்மா, உங்க பேரு?
பேர் பெரியசாமிங்கண்ணா.
பெரியசாமி. சரி, ஓகே. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை யூஸ் பண்ணிட்டு அலைபேசி எண்ணை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. ஃபுல்லாக வரத்து இருக்கு. அதே மாதிரி தேக்கமும் அப்படியே தேங்கி கிடக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த சைடு போனோம்னா வளர்ப்பாடுகள் குட்டியோடு இருக்கிற ஆடுகளை பார்த்துருவோம். ஆடு ஒரு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ஐயா, இது ஆடு என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா பதினோரு ரூபா சொல்லுங்கண்ணா.
ஒரு குட்டியோட.
ஆமாம், கிடா குட்டி கிடா.
குட்டி கடா குட்டிங்களா? ஈத்து எத்தனை ஈத்துங்க ஐயா போட்டிருக்க?
அது நாங்கள் வாங்கினதானுங்க. நாங்களாம்
வாங்கினதுதான். பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆறு பல்லு.
பதினாறு ரூபா சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு ஆடு உள்ள இறங்கி கிடக்க மாட்டிருக்கு, அதனால விலை மந்தமா போகுது.
மந்த மந்த மந்த.
சரி, ஓகேங்க ஐயா. அப்படி இதில் பார்த்தோம்னா ரெண்டு குட்டி மட்டும் இருக்கு. ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு, ரெண்டு குட்டியோட இந்த ஆடு சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஐயா, இந்த ஆடு என்ன ரேட்டு வரும் குட்டியோட? ரெண்டு குட்டியோட விலை முடிஞ்சுங்களா?
பத்து ரூபா வருது.
நீங்க வாங்கியிருக்கீங்களா?
ஆ, கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. பத்து ரூபாய்க்கு ரெண்டு குட்டியோட அந்த ஆடு முடிச்சிருக்காங்க. ரெண்டு குட்டியோட பரவாயில்ல ரேட்டு.
போட்டா பிடிக்கிறீங்க.
சந்தை நிலவரங்க ஐயா, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வார வாரம் எடுத்துட்டு இருப்போம். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கிடாய்கள் வாங்கி கட்டிட்டாங்க. இது என்ன வாங்கி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மூணு குட்டி வர்க்க ஆடு வாங்கியிருக்காங்க. மூணுமே கடா குட்டிங்களா? பிறவை இருக்கா? மூணு கடா. குட்டி எத்தனை மாசம்னா இருக்கு? ஆறு மாசம் இருக்கு. மூணு மாசம் இருக்குமா? மூணு மாசம் குட்டியோட மூணு மூணு குட்டியோட ஒரு ஆடு வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? பதினெட்டுக்கு. என்ன ரேட்டு சொன்னாங்க? அதான் என்ன ரேட்டு சொன்னாங்க, நீங்க என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இருபத்தொரு ரூபா சொன்னாங்கண்ணா.
இருபத்தி ஒன்னு சொல்லி பதினெட்டுக்கு முடிச்சிருக்கீங்க. ரேட்டு பரவாயில்லையாண்ணா? பரவாயில்ல. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை எப்படி போகுதுங்க? இங்க கொஞ்சம் பரவாயில்ல. நீங்க எங்கிருந்து வர்றீங்க? ஈரோட்டில இருந்து வர்றீங்க. முடக்குறிச்சிங்களா? சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. வரத்து நிறையவே இருக்கு இன்னைக்கு.
ரெண்டு மூலத்தால
ரெண்டு மூலத்தலை.
வண்டி ஓட்ட தெரியாது.
அப்புறம் இருந்தே போயிருவோம். அங்க பணம் பாருங்க.
என்னங்க பாருங்க பாருங்க, நம்மளதான் பாருங்க சொல்றேன்.
இதெல்லாமே உங்களுக்கு. நீங்க என்ன செம்பரியா இறக்கிட்டீங்க பூரா?
ஆமா, செம்பிளியும் இருக்கு, வெள்ளாடும் இருக்கு பாருங்க.
வெள்ளாடு இருக்கு. இது என்ன சனையாண்ணா?
ரெண்டுமே குட்டியாடுண்ணா.
ரெண்டுமே குட்டி ஆடு.
ஆமா அண்ணா, ஆமா மூளையாடு.
மோள மோளாடா குட்டி
ஒரு பிறகு குட்டி, ஒன்று கிடா குட்டிண்ணா.
பிறவி ஒண்ணு கடாய் ஒன்னோடு.
ஆமா.
என்ன ரேட்னா வருது இந்த ஆடு?
எதுங்க இந்த ரெண்டு இருபத்தாறு ரூபா சொல்லிச்சுங்க.
மோளை ஆடு ரெண்டு ஆடுமே சேர்த்து இருபத்தி ஆறு.
ஆமா.
சரி சரி. செம்பரி எல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
ஏன் செம்பிளி தான் சொன்னேன், ரெண்டு இருபத்தாறு ரூபா கொடுங்க.
செம்புலி ரெண்டு இருபத்தாறு. ரெண்டுமே ஆடு குட்டியோடையா?
ஆமா, ரெண்டு ஒவ்வொரு குட்டியோட.
இது இந்த ஆடு சனையா?
ஏதுங்க வெள்ளடா சென்னைங்க.
ம், அது எத்தனை மாசம் சனைங்க?
அதான் அது போட்டுக்குன்னு ஒரு மாதம் போட்டு.
இன்னொரு மாசத்துல குட்டி போட்டுரு. ஏ, மூணு குட்டியோ ரெண்டு குட்டியோ இருக்குமா?
ரெண்டு குட்டி கொடுங்க.
ரெண்டு குட்டியும் போடு. அது என்ன ரேட்டு வருதுங்க?
அதான் இது எட்டரை சொன்னுங்கண்ணா.
எட்டு ஐநூறு. இந்த ஆடு
இதுங்க இது குட்டியாடுங்க. பாஞ்சு ரூபா சொல்லிச்சு.
குட்டி ஆடு ஆ பாஞ்சு ரூபா.
ரெண்டு கடை குட்டி பாஞ்சு ரூபா சொன்னேன்.
ரெண்டு கடா குட்டியோட கீழ இருக்கிற குட்டியோடயா?
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
ரெண்டு கீழ இருக்குது, ரெண்டு கடாய்.
ரெண்டும் ரெண்டும் பையன் தாங்க.
கொடுங்க கொடுங்க, அதை இது பண்ண வேண்டாம். ஆடு நல்லா பால் நல்லா ஊட்டி இருக்க மாட்டிருக்கு. ஆடு உடஞ்சு போன மாதிரி இருக்குது.
அண்ணா பால் அப்புறம் நாலு குட்டி போட்டால் ஈக்குமில்ல.
நாலு குட்டி போட்டிருக்கா? நாலு குட்டி வரைக்கும் ஆடாது.
ஆ நாலு குட்டியில் ரெண்டா ரெண்டா பிரிச்சுட்டோம் கேளுங்க.
நாலு குட்டியில இருந்து பிரிச்சிட்டீங்க.
ஆமாம் ரெண்டும் பையன் ரெட்டக்கடா.
ரெண்டும் பையன். இந்த ரெண்டு பையனோட சேர்த்து இந்த நாலு குட்டி வரைக்கும் ஆடு என்ன ரேட்டு வருதுங்க?
ஏதுங்க பதினாறு ரூபா சொல்லிச்சுங்க கேளுங்க.
பதினாறு ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. அப்படியே இந்த இருக்கிற இந்த ஆடுனா?
ஏதுங்க இதா?
ஆ இது ரெண்டு குட்டியா மூணு குட்டியா?
ஆமாம் ரெண்டு குட்டிங்க ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. இது என்ன விலை வருதுங்க?
ப பத்து ரூபா சொல்லிச்சுண்ணா. பத்து ரூபா சொல்லிச்சு.
பத்து ரூபா சொல்றீங்க.
ஆமாம்
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க பேரு போன் நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தொன்று நாற்பது நாற்பத்தஞ்சு சின்னிச்சாமி பெருந்தர திருவாக்கடப்பாளையம்.
திருவேங்கடம்பாளையம். சரி ஓகேண்ணா.
சரி.
இங்க பாத்தீங்கன்னா மூணு குட்டி வர்க்க ஆடு வாங்கியிருக்கிறாங்க. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இப்போ வந்து மூணு குட்டி வர்க்க ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, ரெண்டு கிடாய்ங்க ஒரு பிறவை.
மூணுமே கடா குட்டிங்களா பிறவை இருக்கா? ரெண்டு கடா ஒரு பிறவை.
பிறவைங்க
இது பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு நீங்க முடிச்சீங்க?
பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறேங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு.
ஆ
என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
பாஞ்சு ரூபா சொன்னாங்க. விலை பரவாயில்லைங்களா?
ஆ விலை பரவாயில்லை,
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி போகுதுங்க?
ஓரளவுக்கு விற்கிதுங்க.
ஓரளவுக்கு. இல்லை வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா?
வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
பேரம் பேசுறதுல தான் இருக்கு.
ஆமாம், பேரம் பேசுறதுல தான் இருக்குது தவிர.
சரி சரிங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
நான் வெள்ளாங்கோயில்.
வெள்ளாங்கோயில இருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி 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 ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
நம்பர் நம்பர் போட்டுங்க. ஆடு வேணா கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த ஆடு சேல்ஸுக்குங்களா?
ஆமாண்ணா,
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்று எண்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ராஜேந்திரன்.
எண்பத்தி அஞ்சு ராஜேந்திரன். சரி ஓகேண்ணா.
இந்த நம்பருக்கு.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.